ஒரு கை இந்த பக்கம் ஒரு கை மாற்றி அறுத்துக்குமா, சரியாக போச்சு. அதுக்கு மேலே பண்ண முடியுமா? இங்கேருந்து பார்க்கும்போது கரெக்டாக வந்துச்சு, அப்புறம் அங்கே வரும்போது மாறிச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அது உழவாட்டுற தப்பு, நம்ம என்ன பண்ணுறது?
நீ ஒரு புடி பிடிச்சிட்டு போயிரு, நீ ஒரு புடி பிடி, நான் அக்காட்ட ஒரு புடி, உங்க பக்கம் ஒரு புடி பிடி.
ஆ ஆ.
அவ்வளோதான், சரியாக போச்சு. அப்புறம் என்ன?
அவ்வளவுதான்.
நான் புடிச்சுக்கலாக்கா, இப்படி புடிச்சுக்கலாம் அப்படியே.
பிறந்து இத்தனை வருஷம் ஆகுது. ஆ
ஆ, புடிச்சுக்கணும், தப்பு இல்ல. புடிச்சுக்கலாம்.
அப்போ அந்த பையனை வச்சுட்டு இருக்கும்போது நல்ல வியூஸ் வந்துச்சு. அவன் பண்ணுற வேலை முடி பிடிச்சி செஞ்சு. ஆ
அவன் வா பாடி வளவன் தெரியுமா?
அதிர்ஷ்டக்காரனா? சரி, அப்புறம் எதுக்கு முடிய பிடிச்சிருந்தா கம்மனுக்கு வேண்டிதானே?
அம்மா அங்க கொண்டு விட்டுட்டு இதங்க வச்சு
என்னை போட்டு பிச்சை எடுத்து விட்டாலே போலாண்டா போலாண்டா பாய் மட்டும் பேசுறேன்னு அப்படித்தான் சொல்லுவா.
டேய் போலாம்டா.
டேய் போலாண்டாப்பா.
போயிடுச்சா?
யாரு அப்பயே போயிட்ட அப்படியே. நான் இப்போ நீ கிளம்பு, நான் வீடியோ எடுத்துட்டு வரும்னு சொல்லிட்டேன்.
அப்பயே போயிட்டு வந்தாச்சு.
அப்புறம் பிரகாஷ் பார்த்துட்டு இருந்தான்.
அது டீ குடிச்சு பிறந்த இல்லை.
அப்புறம் அழுதானே என்ன பண்ணுறது? அவங்க அம்மா இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் தானே அழுதானே என்ன பண்ணுறது?
நீ அம்மா அவனால வச்சிருக்க முடியாது. தப்பு தப்பு அவன் அடிப்பான். மாமனாவது தாத்தனாவது எல்லாத்தையுமே அடிப்பான்.
நாங்கள் வந்து பேசவும் மாட்டோம், நாங்கள் அடி வாங்கிட்டு கம்முன்னு இருந்துக்குவோம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வாருங்கள் வாருங்கள். எப்படி நீங்கள் கூட அறுத்து போடுவீங்க? இன்னும் என்னோட பங்கு அங்கே இருக்குது ஒரு வயல், சின்ன வயல்.
நாலு சரி
ஆ ஆ நாளைக்கு அறுக்க மாட்டோம், நாளைக்கு வேலைக்கு போவோம்.
காசுதான் இருக்குது.
அப்படியே அம்மா நாளான்னைக்கு தான். ஞாயிற்றுக்கிழமை லீவ் போடுவீங்களா இந்த வாரம்?
நாளைக்கு எங்க போகுதாம்மா?
அது வேற இருக்குது. சரி, அதுக்குள்ளே என் பொண்டாட்டி ஊருக்கு இது போகலான்னு சொல்கிறாள் என்னமோ, எல்லாம் பார்த்தா தான் தெரியும்.
அது நீ சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா தான். ஆ நான் எங்கே முடிவு பண்ண முடியும்? நான் முடிவு பண்ண முடியுமா? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டில் பொம்பளைங்க இருந்தாவே ஆம்பளைங்க முடிவு பண்ண முடியாது, கஷ்டம். புரியுதுங்களா?
என்ன
வந்து அஞ்சு கிடக்கு கண்ணு.
నాకల్లా చూపి నేరుగా పోతాను ముక్కుంటున్నా
அஞ்சு கிடக்கு.
ఈ బరగ చూపు పోతాను.
నేనే మారుకొస్తున్నా.
నాకు రెండు మూడు నాలుగు ఐదు ఆరు
ఎక్కడ ఉండదు కోడి కింద ఉంది చూడు. ஏன்னா அவங்களுக்கு எச்சா போட்டு வந்துட்டியா?
கரெக்டாக தான் போட்டேன் மேம், பாரு அளந்து பாரு கரெக்டாக.
எனக்கு எதுக்கு இத்தனை இருக்குதே?
இது பெருசு வந்து ஒண்ணுன்னு போட்டு போனீங்களா?
ம்
அஞ்சு ஜெயந்திக்கு ஒன்று ரெண்டு
கரெக்டாக தான் இருக்குது. செய்தி உனக்கு எதாடா இதாட என்னண்ணா
ஆ
சரி, இது அக்கா ஜெயந்திக்கு அது ஜெயமனக்கு தான் வச்சுக்கணும்.
ஜெயமனாக்கா என்னம்மா
நீ ஒன்று தள்ளி இருக்கணுமா?
இது ஜெயமனக்கு இதோட சரியா போச்சு.
அரிச்சா ஆ அதுக்கு ஆறோட ஒண்ணாக்கா?
யாரு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
என்ன பேரு?
ஆறு வருதுல்ல,
ஆறு வந்தது.
அது ஏன் మీ అత్త కొత్త మీ అత్తకాల ఇదేమో మీ అత్తకు ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆத்துக்கு ஆறோட மரானு.
ஏ அம்மா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
எச்சா வருது, ஒன்று எச்சா வருது.
ஆ
அம்மா உனக்கு எத்தனை வருது? நாலாக வந்துச்சு.
நாலு தான் வந்திருக்கு உங்க அம்மா.
சரி நாலு வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஒன்று எடுத்துக்குமா.
கொஞ்சம்
சரியா போச்சு. இந்த பக்கம் ஒன்று எடுத்துக்குமா.
நான் விட்டுட்டெல்லாம் போகல.
விட்டுட்டு போகல,
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நான் விட்டுட்டு போகல கண்ணு.
இப்போ ஒன்று எடுத்துக்க. இப்போ சரியா போச்சா?
சரோஜாக்கா
இப்ப எதோட
அஞ்சுண்டியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரோஜாக்கா இதோடக்கா அஞ்சு இதோட விட்டுருந்தா. சரி,
சரியா போச்சு இல்லை? இப்போ அம்மாளுக்கு கரெக்டாக வருதுல்ல?
ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதோட எடுத்துக்கோனு.
கரெக்டாக வருதுல்ல? அதுதான் எதோட
இதோட வந்தாலும் பொறுமையா வந்து அஞ்சு எடுத்துக்கலாம்.
என்ன ரொம்ப
உங்களுக்கு என்னங்க அதுலேருந்து? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
வரக்கு வரக்கு இருக்குதல்ல.
இதாடையா உங்களுக்கு? இதாடையா வருது.
இதோட இதோட நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதோட தான் நானா இருக்குது.
இதுக்கப்புறம் இதாடையா? இதாட தானே?
இதோட
சரி இருங்க. இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அண்ணா இதோட அறுத்துட்டு வருது.
அங்கே கேளுங்க,
இது சுதா எடுத்துட்டு போகுது.
ஏய்
அஞ்சு கரெக்டு. இதோட தான்.
என்ன
அது என்ன இருக்கிற அப்படி?
சுதா?
ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடே ஆளு
இந்த என்ன சூட
என்னைக்கு எந்த ஒண்ணு?
இந்த சூடுறோம் சார்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
மூணு நாலு அஞ்சு కదా అది
ஏது
அதோட தான் எடுத்துட்டு இருக்கிற அப்படி.
அதெல்லாம்
நேருக்கு நேர் பாருங்க. அஞ்சு உங்களுக்கு மட்டும் இருங்க, அம்மாளுக்கு தள்ளாதீங்க.
அண்ணா
அம்மா உனக்கு கரெக்டாக அவன் கரெக்டாக சேர்த்து எடுத்துட்டு போ.
இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டாக்டர் போய்
நீ எது வரைக்குமா எடுத்தா? இப்போ உங்களுக்கு உங்களுக்கு எது வரைக்கும் இருக்குது என்னங்க அதுலேருந்து?
விட்டுட்டு போயிரு, அவ்வளோதான். என்னமோ சொல்லி செஞ்சு சொன்னா ஒண்ணு சேர்த்து அறுத்துக்கிட்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சரியா போச்சு.
என்ன ஒண்ணு சேர்த்து அறுத்துட்டு போறீங்க, அந்த பொட்டை எடுத்துட்டு போய்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஒன்னு ரெண்டு மூணு ஆறு.
இங்கே
என்ன
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நான் கொரட்டு காடு சுதா ஒன்று ரெண்டு தப்பு தப்பு அடிக்கும் போகக்கூடாது.
ஆறு வேணுமா?
கொஞ்சம் ஓட்டு
என்னடவ
இதாடு இருக்குது, சரியா போச்சு. அருங்க, நீ ஏமா இருக்காது போமா.
அங்க அறுத்துக்கிறேன்.
அஞ்சு கரெக்டாக இருக்குது.
இப்ப நாலு இருக்குது.
ரோசா
இங்கே என்னமோ பண்ணுங்க கூடியில பேச முடியாது. நாலு அறுத்தானே அஞ்சு அறுத்தானே. ரங்காயம்மாவும் ஈசாம்மா வந்து கம்மனாக இருக்கிறாங்க. உங்களுக்கு இங்கே இருக்குது, இது ஒன்று சேர்த்திக்கிங்க. அஞ்சுக்கு அறுத்துட்டு போ. இனிமேல் கணக்கு பார்த்துங்க, நேர் நேராக போயிட்டே இருங்க. கரெக்டாக தான் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று மாற்றுறாங்க, அந்த பக்கம் ஒன்று மாற்றுறாங்க.
இப்ப பாரு, இந்த அளவு இப்படி வந்திருக்குது.
அது கொஞ்சம் குறுக்க, அப்புறம் அந்த பக்கம் சரியா போயிடும்.
அக்காட்டு போனா
அப்புறம் அதுக்கும் சத்தம் போடுவாங்க,
இது புரண்டு மறந்து போ
எங்கேயும் எனக்கு காணும் அப்படிம்பாங்க. நேர் நேராக பிடிச்சி அறுத்துட்டு போவாங்க. ஆளுக்கு ஒரு நாம்பு, இந்த பக்கம் அந்த பக்கம்.
நேரம் அறுபத்தஞ்சு.
இந்த ஜெயந்தி சரோஜாவும் தான் பண்ணுறாங்க. ஜெயந்தி இந்த பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் கணக்கு போட்டுட்டு இருக்குது. நீ கம்முன்னு வேலை செஞ்சா போயிட்டே இருக்கலாம்.
சராசா இன்னும் கூட விட்டுறாங்க, பொழைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. வாழ்க்கையில வாழ்க்கையிலேயே என்னைய பொழைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இங்க ரெண்டு குட்டி, அங்க ரெண்டு குட்டி, இங்க ரெண்டு நாய் குட்டி, அங்க ரெண்டு பூனை குட்டி, எல்லாம் புடிச்சுக்கிட்டு மியா மியாங்குது.
வேலை செய்ய வந்தாலும் நிறைய பூனைக்குட்டி இருக்குது. ஏமா வேலை செய்ய வந்தாலும் இந்த பக்கம் ஒரு பூனைக்குட்டி, அந்த பக்கம் ஒரு பூனைக்குட்டி.
இந்த பூனை குட்டியில என்ன எடுக்குது வாழ்க்கையில?
இல்லை உங்களையாட்டியே ரங்காயமா வாய் பேச்சுன்னா ரங்காயம்மா பாட்டுக்கு போயிட்டே இருக்குது பாரு. எனக்கு இவ்வளோ அவ்வளோன்னு கேட்டுட்டே இருக்குது. கம்முன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலையுண்டு. ஈசாமாலும் வாய் பேசாதே, ஈசாமாலும் வாய் பேசாதே. அவங்க மருமக சொன்னதுனால மறுபடியும் செக் பண்ணுறா அப்படி.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் போச்சு. நீ கொಬ್ಬரி புளியாங்க போட்டு ஓடு.
நான்
ஓடு.
ஆனால் அறுக்கிறதுக்கு ஏடு ஏடா இருக்கும். ஆ அறுக்கத்தான் முடியாது, ஆனால் அறுக்கிறதுக்கு நல்லா இருக்கு ஆசையாக.
அருமையா இருக்குது.
அதான் சொல்கிறேன். இங்கே இங்கே விழுந்துட மாட்டேங்குதே. ஆ ம் இந்தாங்க இந்த பக்கம். ம் இந்தாங்க பிடிச்சிங்க. இல்லை போட்டு மடிச்சே விட்டீங்களே. ஒரு எங்கே எப்படி கொடுத்துருக்குறேன்?
நீ எப்படி கொடுத்துருக்குற இதைவா அச்சுலிக்கல சோனையே இருக்குதா?
ம் அதை நேராக வச்சு விடுங்க. இது இந்த பக்கம் இழுத்து விட்டுக்கலாம் கொஞ்சம்.
போது. ஆ
ம் இப்படி வச்சு சரி. ஆ மும்மூணு கத்த வச்சா கரெக்டாக சரி வச்சு விடுங்க.
ஏன்னா இப்படி இழுத்துட்டு இருக்கிறீங்க?
கட்டுங்க நீங்கள். உங்களுக்கு இன்னும் கத்த வேணும் உங்கள் ரெண்டு பேத்துக்கு. பிடிச்சிக்கிட்டுமா? ரைட் எடுத்துக்கங்க. இந்தாங்க இந்தாங்க இதையும் எடுத்துக்கங்க. போதுமா? மூணு. அந்த பக்கம் பிடிச்சிங்க. இந்த பக்கம் வாங்க. ம் மெதுவா மெதுவா. அது விழுந்துட போகுது. எங்க வராத. பிடிச்சிக்குவீங்களா? வருமா? இருக்கலாம்.
இருக்குதா?
ஆ இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ரைட் நல்லா பார்த்து. ஆ
ம்
மேலே போயிடுச்சு, பரவாயில்ல.
சோனையே இருக்குதா?
அது இருந்துட்டு போது விடுங்க.
தட்டு சோனையே இருக்குது.
ம் கட்டி விட்டா போதும், அவ்வளோதான். அது பாட்டுக்கு தண்ணி வந்து ஆ அது தேவையில்லை விடுங்க.
போன வேண்டியதில்லை.
காட்டு காட்டு ஜன்னல்
நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். ஆ
தள்ளி தள்ளி இழுத்துட்டு போகல இருக்கு.
ம்
வேக அடிக்கு
எனக்கு குட்டு போட்டு ஜெயமா நீ அக்கா முன்னால ஓடுது.
ஐயோ ஐயோ இது இப்படி
பண்டியா தான்
நீ பாட்டு நீ போகாம ஏமாவி பேசுறது கேட்குற?
எப்படி அருவாங்கடா?
நீ தானே அடுத்த
அருவா
ஏன் இந்த ரூபா இல்லை, நீ எடுத்துக்கிட்டு ஆடுனே அந்த அருவா.
அது இருக்குது அங்கே இருக்குது.
இந்த பல்லு இல்லாத அருவா.
இல்லை அவ நீ போறேன்ட்டு பேசுறாங்க, நீங்கள் அதையும் காதில் போட்டுக்கிறீங்க. ஆ அது முக்கியமாக சரோஜா பார்த்தா இந்த பக்கம் சுதா வந்து அந்த பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுக்க சம்மந்தி, அதுக்கு வந்து என்ன மூக்கு வேத்து போயிடும். ஐயோ கிளம்புறாங்களே கிளம்புறாங்களே.
கட்டிடலாமா? கட்டிடலாம்.
ஆ இருக்குது இருக்குது.
இருக்குது.
கட்டு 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 நீ அரு.
ஏ இங்கே மூணு கருக்குருவி,
கருப்புல
கருக்குருவி கருங்குருவி.
இதை எடுத்து ஒரு பாட்டு போட்டுடணும்.
இந்தா அதுக்கு ஒரு பாட்டு போட்டுக்கோ. அந்த அருவா
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
அந்த கறிக்குருவி ரெண்டு சோடி பாட்டு
அண்ணா அண்ணா
சோடி போட்டு
சோடி பாடுதுன்னு பாடு.
அண்ணா அது போட்டு இது கையில் பிடிச்சி
எனக்கெல்லாம் வேண்டாம், அது இங்கேயே கிடக்குது.
ஓ அதான் அங்கே அக்காட்டு தான் போட்டாங்க.
கருக்கருவா வச்சிருந்தியா?
வீட்டுல கிடக்குதாயா நிறையா எடுத்துக்கோங்க.
சராசா எடுத்துக்கிச்சு. அண்ணா மூணு இருக்குது பாருண்ணா.
ஆ
வீட்டுல இருக்குது, வீட்டுல என்ன இருக்குது இருக்குது இல்லை.
నేను తెచ్చిన్నా ఎక్కి కావాలా? నాదినా గుజ్జి
எப்படி இந்த இந்த நெம்பு வந்து நேராக இருக்குது உங்கள் ரெண்டுத்துக்கு? ஆ
అది కొంచెం గుమ్ముంది సరియా? అది ఏనాడుగా చేసేసా ఎందుకంటే పాట మరి ఇచ్చినట్టు మనం పోతే కొంచెం
அதெல்லாம்
కత్తి తెచ్చానా బతకడం కత్తి దిచ్చానా కలంలోన పక్క.
நல்லா வீடியோ எடுக்குது, மோடமாகுது. ஆனால் ஆட்கள் தான் வரமாட்டேங்க, வியூவர்ஸ் தான் வரமாட்டேங்கிறாங்க.
అందరు మాపలు వాళ్ళియా?
எந்த மாப்பிள்ளை கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் வரல, அந்தியூர் மாப்பிள்ளையும் வரல.
செம்பா ஓடி
இந்த வாரமே ஏழு எட்டு நாள் தட்டாக தான் போட்டுட்டு இருக்கிறோம்.
எத்தனை நாள் ஆகுது நேரம்?
ஆ
ஒன்பது நாளா ஏழு நாளா ஒன்பது.
அதான் அதான்.
நாளைக்கெல்லாம் கடை கள்ளக்காட்டுக்கு வந்துடணும்.
சரி, உன் காட்டுக்கு களைக்காட்டுக்கு வந்து விக்னேஸ்வருக்கு சொல்லுங்கள்.
கள்ளக்காட்டுக்கு போய் எடுத்துக்கோ.
விக்னேஷ் தான் பேசணும்,
பேசணும்.
கல கலக்காயை பற்றி சொல்லணும்.
விக்னேஷ் எல்லாம் காலேஜ் போயிருமாமே?
இல்லையே,
காலேஜ் நாளைக்கு இருக்குதுன்னு தெரியலையே.
நாளைக்கு எந்த காலேஜ்?
கடலக்காயை பற்றி இப்படி கடலக்கொட்டை போடுறது இதெல்லாம் வரலாறு சொல்லணும். சொன்னால் நல்லா பார்ப்பாங்க. ஓ இப்பயே இந்த வயசுலயே இந்த அளவுக்கு வீடு மண்டை மூளை வேலை செய்யுதா அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க.
அவன் அவன் காட்டில் தான் இருப்பான். நீங்கள் கூப்பிட்டா தாத்தா காடாவது பாட்டி காடாவது.
வாடா வந்து தட்டாடுறா, வாடா வாடா. வாங்கடா மாப்பிள்ளையா.
இந்த அருவா தானே வந்து அரிசி போறாங்க. இந்த அருவா
அட ஏமா கம்முட்டுருமா,
ஓடி ஓடி அருவா கம்முடா அரிசிட்டடா.
நீ கம்முன்னு இரு. ஆ ஆ நீ விளையாட்டு பண்ணாத, கம்முட்டு.
வாங்கடா பேரா, பெரிய நாத்திரா பேரணும், சின்ன நாத்திரா பேரணும், வாங்கடா. எது சின்ன நாத்தனா வேற எது பெரிய நாத்தனா?
எல்லாம் பேரந்தான்.
சரசே சரசே, அங்கே அங்கே சரசு கூப்பிடுற அங்க வாக்குது சரசு.
என்னாச்சு? ஆஹ
எங்க வெங்காயக்கால் காணோம்.
வெங்காயம்லாம் அங்கேயே போயிடுச்சு. ஆ அங்கேயே பனை மரத்துட்டே போயிட்டு அப்படி நீங்கள் தான் இங்கே நின்றுக்கிறீங்க.
நாங்க போயிருவோம் போயிருவோம்.
எப்போ போகிறது
பார்க்கலாம்.
பார்க்கலாம். வெங்காயமாலாம் நீங்களான்னு பார்க்கலாம்.
வெங்காயமெல்லாம் பண்டிகை நீ போட்டுக்கிற.
ம் எதுக்கு அது நல்லா இல்லையா?
அந்த அருவாள்
சரி வச்சிருங்க வச்சிருங்க.
வேண்டாம்.